பொன்னாட்டு கதிபன் வீரன் ஓடி புகழ்ந்ததும் மாறன் நாட்டு கதிபன் வீரன் ஓடி புகழ்ந்ததும் மாறன் நானே ஆ தேவரும் மூவரும் போட்டிட்ட நாடு பாவலர் யாவரும் புகழ்ந்திட்ட நாடு நாட்டு
நாட்டி இல்லிங்கள் போடு
நாட்டு
ஆணி ஆ ஆ ஆ.
ஆறு எழுத்து தோன்றியது திருப்புகழ். திருப்புகழை ஏற்றியதோ அருணகிரிநாதர். அருணகிரிநாதருக்கோ ஆண்டவன் முருகன். முருகன் இருப்பதோ சரவண பொய்கை. பொய்கை என்றால் கங்கை. கங்கையை தரித்தன் ஈசன். ஈசன் ஏறுவதோ ரிஷபம். ரிஷபத்தை படுத்தவன் பிரம்மா. பிரம்மாவின் மனைவி சரஸ்வதி. சரஸ்வதி கையில் இருப்பதோ வீணை. வீணை என்றால் கானம். கானத்திற்குரியவனோ நாரா நாரதன். நாரதன் செய்வதோ கலகம். கலகம் பிறந்தது தக்கன். தக்கன் மகளோ ஈஸ்வரி. ஈஸ்வரி கையில் இருப்பது கபாலம். அந்த கபாலத்திற்குரியவனோ அசுரன். அசுரன் செய்வது அக்கிரமம். அக்கிரமத்தை அழிக்க வந்தது சக்கரம். சக்கரத்துக்குரியவனோ நாராயணன். நாராயணன் மனைவியோ லட்சுமி. அப்படி லட்சுமி கடாட்சியம் பொருந்திய சபைக்கு இந்த சூரிய பகவானின் முதல் வணக்கம். அப்படி இருக்க தினமும் இந்த பாமர மக்களுக்கு இருளை நீக்கி ஒளியை தரக்கூடிய சூரிய பகவான், சூரிய பகவான், சூரிய பகவான் என்று இந்த பாமர மக்கள் அனைவருக்கும் ஒளி தரக்கூடிய சூரிய பகவானாக தினமும் இந்த பாமர மக்களுக்கு ஒளியை தருகின்றேன். அப்படி இருக்க எனக்கு தேரோட்டியாக இருக்கக்கூடிய அருணனை காணவில்லை. அருணா,
கண்டோர் படையும் காவலன் நானே, உங்க நாட்டு ஏவன் மன்னனும் தானே.
கண்டோர் பணிய காவலனாடு காவலன் என்ற காவலன் நாடு.
கண்டோர் படையும் காவலன் நானே, வங்க நாட்டு ஏவன் மன்னனும் மண்டலம் மீது மணியோ தோணே,
அட்டல மீது மணிய தோடு
மண்டலம் மீது மணியோ தோணே, மணியை கிளங்க மண்ணினில் எங்கள்
ஆடி ஆ
சுவாமி,
அருணா,
அனுதினமும் உங்கள் ரதத்தில் செலுத்தக்கூடிய அருணுடைய வார்த்தைகள் சுவாமி.
வாழ்க வாழ்க, வளமுடன் வாழ்க. அருணா, நாம் அனுதினமும் நம்மளுடைய பணி என்ன?
சுவாமி, இந்த ரதத்தில் அமர்ந்து இந்த மேல் ஏழு உலகத்தையும் பவனி வருவது
இந்த பாமர மக்களுக்கு இருளை நீக்கி ஒளியை தருவது அனுதினமும் நம்மளுடைய சிரம் மேற்கொண்டு வாழ்ந்து வருகின்றோம்.
உண்மையாலுமே. ஆமாம் சுவாமி,
அப்படி இருக்க இப்போதே நீ ரதத்தை செலுத்து, நான் இந்த ரதத்தின் மீது அமர்கின்றேன்.
அமருங்கள் சுவாமி, அமருங்கள் சுவாமி. ரதம் செலுத்தலாமா?
செலுத்து.
ஓடுது பாரதமே, இந்த புவி எங்கும் ஓடுது பாரதமே,
ஓடிடு பாரதமே ஒளிவே
ஓடுது பாரதமே, இந்த புவி எங்கும் உலகினிலே ஓடுது பாரதமே.
நிறுத்துங்க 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 நிறுத்துங்க.
ஆ சுவாமி,
அருணா, ஏன் ரதத்தை நிறுத்தி விட்டாய்?
சுவாமி, ரதம் செல்லும் தருவாயிலே யாரோ தெரியவில்லை ஒருவர் நிறுத்துங்கள் ரதம் என்று கூறுகின்றார். என்னவென்று கேட்டுக்கொண்டு வருகின்றேன். ஆமாம், யார் சுவாமி நீங்கள்?
ஐயா, தேவேந்திரத்திலிருந்து லிகிதம் வந்து விட்டது.
என்னது, தேவலோகத்திலிருந்து லிகிதம் வந்துள்ளதா?
ஆ.
என்ன லிகிதம் காமிங்க. என்னது, தேவலோகத்தில் ஆண்டுக்கு ஒரு முறை ஆலோசனை கூட்டம் கூட்டுவது வழக்கம். அதனால் சூரிய பகவான் லிகிதம் வந்துள்ளது. இது சொல்ல வேண்டும்.
அருணா,
சுவாமி,
யாரோ ஒருவர் ரதத்தை நிறுத்துகிறார் என்று கூறினாய், இதுவரை என்னவென்று எனக்கு தெரியவில்லை.
சுவாமி, நல்ல நிகழ்ச்சித்தான். பொன்னுலகத்தை ஆளக்கூடிய தேவ இந்திரன் அவனுடைய மாதிரியை அமைத்து வைத்து தேவலோகத்திலே தேவை சபை கூட்டுவது வழக்கம். அதனால் தாங்களை அழைக்குமாறு லிகிதம் அனுப்பியுள்ளார்.
அருணா,
சுவாமி,
தேவலோகத்திலே தேவேந்திரன் அனைத்து தேவர்கள் எல்லாம் கூடி ஆலோசனை கூட்டம் நடத்துவது வழக்கம்.
ஆமாம்
அப்படி ஆலோசனை கூட்டம் கூட்டுவதற்காக இந்த சூரியனையும் அழைத்திருக்கின்றார் எனக்கு.
ஆமா, உங்களுக்கு. ஆமாம் சுவாமி.
அப்படியானால் இந்த லிகிதத்தை ஏற்றுக்கொண்டு அந்த தேவசபை நாடினால் இந்த பாமர மக்களுக்கு இருளாகி விடுமே.
ம்
ஆதலால் என்னுடைய பணியை நான் சிறப்பாக செய்ய வேண்டும். ஆதலால் நான் தேவலோகம் தேவேந்திரனிடத்தில் நான் செல்ல போவதில்லை.
சுவாமி, என்ன கூறுகின்றீர்கள்? நீங்கள் யார்? இந்த உலகிற்கெல்லாம் ஒளி தரக்கூடிய கடவுள்.
ஆம்,
நீங்கள் வருவார் என்று அந்த பொன்னுலக வேந்தன் காத்திருப்பார்கள். முப்பத்து முக்கோடி தேவர்களும் வந்திருப்பார்கள். தாங்கள் செல்லவில்லை என்றால் அச்சபை என்ன அவர் சொல்வது கேளுங்கள் சுவாமி.
அப்படி நான் சென்று விட்டால் இந்த பாமர மக்களுக்கு இருளை நீக்கி ஒருளை தருவை யாது?
ஆமாம், அப்படி என்றால் நீங்கள் சென்று விட்டால் இந்த உலகமே இருண்டடைந்து விடுமே சுவாமி. ஒருவேளை இப்படி செய்யலாமா சுவாமி?
எப்படி?
தவறாக நினைக்க மாட்டீர்களே
யாதொரு கூறு இருந்தாலும் நீ கூறு.
சுவாமி.
ஆம்.
நீங்கள் செல்லவில்லை என்றால் என்ன? உங்களுக்கு தேரோட்டியா இருக்கக்கூடிய நான் செல்கின்றேனே. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த பொன் பொருள், அந்த மாலை நான் பெற்று வருகின்றேன் சுவாமி.
அருணா,
சுவாமி,
இந்த சூரிய பகவான் சுருள் முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கும் இருளை நீக்கி ஒருளை தரக்கூடிய இந்த சூரிய பகவான் நான் சென்றாலே அந்த தேவ இந்திரன் எனக்கு மரியாதை அளிக்க மாட்டான். நீயோ அங்க ஊனமுற்றவன்.
ஆம்
அப்படி இருக்கே உனக்கு மரியாதை தருவான் என்று நினைக்கின்றாயா?
ஆமாம் சுவாமி,
எனக்கு உனக்கு ஒரு அவமரியாதை என்றால் அது எனக்கும் தான்.
உண்மையாலுமே
அப்படி இருக்க நீ செல்கிறேன் என்று கூறுகின்றாயே, அந்த வார்த்தை என்னுடைய மனது புண்படுகிறது அருணா.
சுவாமி. சொல்வதை கேளுங்கள். நான் அங்கமுற்றவனாக இருந்தாலும் சரி, நீங்கள் சென்று உங்களுக்கு எப்படி பேரும் புகழும் கிடைக்கின்றதோ அப்பேரும் புகழை நான் பெற்று வருகின்றேன்.
அருணா, ஆயிரம் முறை உனக்கு உரைக்கின்றேன், தேவ இந்திரனிடத்திலே சென்றால் உனக்கு அவமரியாதை தான் ஏற்படும் என்று மீண்டும் நான் கூற கூற நான் சென்று உங்களுக்கு கிடைக்கும் மாலை மரியாதை அனைத்தையும் நான் பெற்று வருகிறேன் என்று சொன்னாய். அப்படி நீ செல்கின்ற தருவாயிலே உனக்கு அவமானம் ஒன்று ஏற்பட்டு என்னுடைய மாலை மரியாதை இல்லாமல் என்னுடைய முகத்திலே முழிக்காதே. அப்படி மாலை மரியாதை இல்லாமல் முகத்தில் முழிக்க கூடாது. எனக்கு எப்படி மரியாதை இருக்குமோ அதே முறையோட திரும்பி வந்தால் என் முகத்திலே விழி, இல்லை என்றால் அப்படியே எங்கேயாவது சென்று விடு. நான் வருகின்றேன்.
அப்படியே ஆகட்டும் சுவாமி.
என்னடா இது? சுவாமி கூறிவிட்டார், தமக்கு தேரோட்டி இருக்கிறவர்கள் நீ சென்றால் உனக்கு எப்படி மாலை மரியாதை கிடைக்கும் என்று. உனக்கு அசிங்கம் என்றாலும் அவசியம் எனக்கு தான் என்று இப்போதைய பொன்னுலக நாடி செல்கின்றேன். சென்று அந்த ஆலோசனை கலந்து கொள்கின்றேன்.